எல்லாருக்கும் ஓம் சக்தி நாகசக்தி, எல்லாருக்கும் இனிய மதிய வணக்கம். நான் இப்போ எங்க இருக்கேன்னா ஆண்டிப்பட்டிக்கும் வேலப்பர் கோயிலுக்கு பக்கத்துல முருகனோட ஏழாவது படம்னு சொல்லுவாங்க பழைய ஆளுகள்லாம். இப்ப இருக்கும் நிறைய பேருக்கு தெரியாது. இங்கதான் வேலப்பர் கோயில் மிக ஒரு 2000 3000 வருஷம் எல்லாம் வரும்ல, 2000 3000 வருஷம் எத்தனை வருஷம்னு சொல்ல முடியாது. அவ்வளவுக்கு ஃபேமஸான ஒரு கோயில் இங்க இருக்கு, முருகன் கோயில். ரொம்ப சக்தியான கோயில். வேலப்பர்கிட்ட வந்தா எதுவுமே வேண்டுறது வீண் போகாது, அவ்வளவு சக்தியான வேலப்பர் கோயில். ஆண்டிப்பட்டியில இறங்கி வேலப்பர் கோயில் ரோடு நேரா வந்தேன்னு வைங்க, வார வழியில வேலப்பர் கோயிலுக்கு ஒரு 3 கிலோமீட்டருக்கு இந்த பக்கமே நம்ம அம்மா நாகசக்தி அம்மா கோயில், நாகசக்தி முருகன் கோயில் அன்னதானம் நடந்துட்டே இருக்கும். எல்லா அமாவாசைக்கும் காலையில இருந்து மத்தியானம் 1 மணி 1:30 வரைக்கும் அன்னதானம் நடக்கும், பூஜை நடக்கும். அம்மாவோட ஆசீர்வாதம் வாங்கலாம், வந்து சாமி கும்பிட்டு எல்லாரும் போகலாம், சிறப்பா இருக்கு. வாங்க உள்ள கோயிலுக்குள்ள போய் பார்க்கலாம், மிச்சத்தை அங்க இருந்து பேசலாம் வாங்க. கமான் பாய்ஸ், வாங்கடா, இங்கிட்டு வாங்கடா, இங்கிட்டு வாங்க, முன்னாடி வாங்கடா, உங்கள வீடியோ தெரியும்டா. ஆமா, இதானுங்க மெயின். வேலை முடியல, ஆனா அன்னதானம் மட்டும் ஒரு 4-5 வருஷமா நடந்துல, 4-5 வருஷமா நடந்துட்டு இருக்கு. எல்லா அமாவாசைக்கு ஃபர்ஸ்ட் பௌர்ணமி தான் போட்டிருந்தோம். பௌர்ணமிக்கு அங்க நம்ம வெங்கடாச்சலபுரம் பூஜை நடக்கிறதுனால இங்க வந்து எல்லா அமாவாசைக்கும் மாசம் மாசம் அமாவாசைக்கு வந்து இந்த வழியில வரவங்க தயவு செய்து வந்து சாப்பிட்டு சாமி கும்பிட்டு போங்க. ரொம்ப சக்தியான ஒரு இடம், ரொம்ப இயற்கையான இடம். பின்னாடி பாருங்க எவ்வளவு பெரிய மலைன்னு, அண்ணாமலையாரே அங்க இருந்து பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்கு நம்மளுக்கு. வாங்க உள்ள போய் பார்க்கலாம், வாங்க உள்ள போலாம். இங்கிட்டு வாங்கடா, முன்னாடி வெளியே வாடா, வேணும் பெரிய இது பண்ற, வாங்கடா, வாடா அண்ணன் கூட, எனக்கு பயப்படுறீங்க? ஹாய் மக்களே, இதான் கோயில். இதெல்லாம் இங்க உள்ள பசங்க, நம்ம தம்பிங்க தான் எல்லாருமே வந்து இங்க ரெண்டு திருட்டு தம்பி இருக்காங்க, ஒளிஞ்சு ஒளிஞ்சு திருறாங்க. வாங்க, இதான் நம்ம கோயில். ஆமா, இதெல்லாம் நம்ம பசங்க. என்ன இதான் கோயில். இன்னும் வேலை முடியல, இப்போதைக்கு ஆரம்பிச்சிருக்கு. ரொம்ப வருஷமா, ஏன்னா அங்க கோயில் கட்டி முடிஞ்சதுனால இன்னும் கொஞ்சம் வேலை இங்க இருக்கு, இன்னும் முடியல. பாக்கில எல்லாமே உங்களுக்கு வந்தவங்களுக்கு பாத்ரூமு, தங்கலாம், சாப்பாடு எல்லா வசதியும் இங்க இருக்கும். அமாவாசை அமாவாசைக்கு இங்க பூஜை நடக்கும். மத்தியானம் 1 மணிக்கு, ஒரு 11 மணிக்கு ஆரம்பிச்சு 1:30 2 மணி வரைக்கும் இந்த டயத்து வரைக்கும் இருக்கும் சாப்பாடு. நீங்க இந்த அந்த பக்கம் வந்தீங்களாக்கு வந்து எல்லாரும் சாமி கும்பிட்டு அன்னதானம். சாமி கும்பிட்டாலும் கும்பிடாட்டி அம்மாவை பார்க்காட்டி வந்து வயிறார வந்து சாப்பிட்டுட்டு போங்க. நல்லா வயிறு மட்டும் சாப்பிட்டு போங்க. எனக்கு பாரு, சாப்பிட்டு எவ்வளோ ஃபுல்லா இருக்கான் பாருங்க. இது அம்மா. அம்மா எவ்வளவு அலங்காரமா, எவ்வளவு ஒரு கந்தனை மடியில வச்சு எப்படி உட்காந்துருக்காங்க பாருங்க அம்மா. ஆமா, வேண்டும் வரம் இல்லைன்னாம கொடுப்பாங்க அம்மா. தயவு செய்து வந்து எல்லாருக்கும் இங்க வந்து நீங்க எங்க கோயிலை பார்த்தாலும் தெரியும், எங்கேயுமே உண்டியல் இருக்காது. காணிக்கை போடுறது, பூஜை கட்டுறேன், அந்த தோஷம் இருக்கு இந்த தோஷம்ன்ற பேச்சுக்கே இடம் இல்லை. இந்த கோயிலும் சரி அங்கேயும் சரி வந்து நல்லா மனசார சாப்பிட்டு மனசார அம்மாவை வேண்டிட்டு நீங்க உண்மையான கோரிக்கை எந்த இதா இருந்தாலும் நீங்க உண்மையா இருக்கணும். அந்த கோரிக்கை வந்து உண்மையா இருக்கணும். அதுக்காக போய் பெருசாவெல்லாம் நம்ம சமைக்கிறது அந்த மாதிரி தான் வெயிட் தூக்கணும். அது மாதிரி நம்மளுக்கு என்ன வேணுமோ, ஒரு மனிதனுக்கு என்ன வேணுமோ, அடிப்படையா என்ன வேணுமோ, ஒரு நல்ல குடும்பம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல ஒரு வீடு, நல்ல ஒரு தொழில், நல்ல ஆரோக்கியம், அதை வந்து மனசார நம்ம வந்து அம்மா கிட்ட வேண்டிட்டு போனா கண்டிப்பா அம்மா கொடுப்பா. அதை நான் இப்ப ஒரு 3 வருஷமா தொடர்ந்து வந்துகிட்டு தான் இருக்கேன். எனக்கு அது ஒரு அனுபவம், எனக்கு அனுபவம் இருக்கு. இங்குள்ள வந்த பக்தர்கள் நிறைய பேர் சொல்றாங்க, நாங்க முதல்ல தெரியாது அண்ணா ரவி அண்ணா அவங்க வீடியோ பார்த்து நாங்க வந்தோம், எங்களுக்கு வந்ததுல வேலை வாய்ப்பு, கேஸ் பிரச்சனை, குழந்தை எத்தனை பேர் குழந்தை தூக்கிட்டு வந்திருக்காங்க தெரியுமா? அப்ப ரொம்ப விசேஷமா இருக்கும், நீங்க வந்து பார்க்கலாம். அடுத்து வந்து ஒரு சின்ன home tour மொட்டை எடுத்து இன்னைக்கு வந்து காலையில வந்து மொட்டை எடுத்து பொங்க வச்சுட்டு போனாங்க. அப்படியே ரொம்ப சிறப்பா இருக்கும். ஆனா நீங்க வந்து டொனேஷன் கொடுக்கணும், காணிக்க போடணுமோ, நிறைய அது எதுவும் கேட்பாங்களோ அப்படி நினைக்கவே வேண்டாம். மனசார நீங்க உண்மையான பக்தியா வரணும். உங்க மனசுல எந்த கள்ளங்கோடும் இல்லாம, யாருக்கு எந்த கெடுதல் நினைக்காம, நம்மளும் நல்லா இருக்கணும், நம்ம சுத்தி இருக்கணும் நல்லா இருக்கணும்னு நினைச்சு அன்போட வந்து அம்மா வந்து வேண்டிட்டு போங்க. உங்களுக்கு எந்த குறையும் வராம அம்மா அருள் கொடுப்பாங்க. நீங்க நினைச்சதே நிறைவேறும் கண்டிப்பா. நியாயமான கோரிக்கை எதா இருந்தாலும் நிறைவேற்றி கொடுப்பாங்க. வாங்க அடுத்தது அம்மாவோட ஒரு வீட்டை பார்ப்போம். அது ஒரு சின்ன எல்லாமே நம்ம அக்கா எல்லாமே கோயிலுக்கு வந்திருக்காங்க. எந்த ஊருக்கா? சென்னையில இருந்து வந்திருக்கீங்க. ஆமா, சென்னையில இருந்து வந்திருக்காங்க அந்த அக்கா. அக்கா சென்னை தானே?
நான் வெளியூர், இப்போ சென்னை.
அப்படியா, சரி சரி. இப்ப இருக்கிறது சென்னை. அப்படியா? இந்த அம்மா நம்ம அம்மா, அந்த அம்மா எல்லாமே தெரியும். எங்க கூட நிறைய, நம்ம கூட நிறைய வீடியோ போட்டாங்க. இந்த அம்மாவை தெரியாத ஆளே இல்லை. வாங்க பார்க்கலாம். இந்த பசங்க எல்லாம் பாத்துங்க. என்னடா உனக்கு? இதை பாரு எப்படி பயப்படாம, உனக்கு என்ன பயம்? நான் சொன்ன அந்த home tour தான். இதான் அம்மா தங்கியிருக்க வீடு பாருங்க. அவங்க பார்த்தா அவங்க வேணும்னா எவ்வளவு பெரிய வீடு வேணாலும் கட்டலாம். ஏன்னா அப்படிலாம் அவங்க ஆடம்பரமா யோசிக்க மாட்டாங்க. சிம்பிளா இருக்கணும், எல்லார்கிட்டயும் அன்பா இருக்கணும், உண்மையா இருக்கணும் நினைக்கிறவங்க. அதனாலதான் வந்து நான் இங்க வந்து ஜாயின் ஆனது. நீங்க அதுல புரிஞ்சுங்க. வாங்க நம்ம எல்லாரும் அம்மாவோட வீட்டை பார்ப்போம். இதுதான் அம்மாவோட வீடு, அம்மாவோட கோயில், அம்மாவோட ஒரு சின்ன கோயில். அங்க மெயின் கோயில், இது சின்ன கோயில். இதுதான் அம்மாவோட தங்கி இருக்க ரூம்பு. ஒரு பாத்ரூம் சிம்பிளாவே வச்சிருக்காங்க, சிம்பிளா வச்சிருக்காங்க. அவங்க பார்த்து கட்டுற வந்தா எவ்வளவு பெருசா வேணா கட்டியிருக்கலாம். வேண்டாம், எதுக்கு, போதும், சிம்பிளா தூங்க போறோம், பாத்ரூம் போறோம், குளிக்க போறோம், அவங்க தியானம் பண்ண போறாங்க, கொஞ்சம் அமைதியா இருக்க போறாங்க, யாராவது முக்கியமான வந்து உட்காந்து பேசுறது, அவ்வளவுதான். பெருசா ஆடம்பரமா வச்சுக்கிற மாட்டாங்க அம்மா. அம்மாவை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், எப்பயுமே சிம்பிளா இருப்பாங்க எல்லாரும். அம்மா வந்து அன்புக்கு அடிமை, அன்புக்கு அடிமை. இங்க வேலப்பர் கோயில் பக்கத்துல அங்க நிறைய மலைவாழ் மக்கள் நிறைய இருக்காங்க. மலைவாழ் மக்கள் ஒரு 10,000 பேர் வரும்ல, 10,000 பேர் அங்க உள்ள பிள்ளைங்களுக்கு எல்லாம் ட்ரெஸ்ஸு, அவங்களுக்கு படிக்க புக்கு, பேனா எல்லாமே அடிக்கடி கொண்டு போய் கொடுப்பாங்க. அங்கேயும் அன்னதானம், ஸ்வீட்டு நீங்க பார்த்துருப்பீங்க. போன வாட்டி நான் ஃபர்ஸ்ட் வரும்போது அம்மா என்ன கூட்டு போற, என் கையால தான் கொடுக்கணும், ஸ்வீட் எல்லாம் கொடுக்கணும்னு சொல்லி கூட்டு போனாங்க. அதெல்லாம் ரொம்ப மறக்க முடியாத நிகழ்ச்சி. என்னத்தங்க கொண்டு போக போறோம், இருக்கிற அன்னைக்கு சந்தோஷமா இருப்போம், அன்பா இருப்போம். ஒண்ணும் கொண்டு போல, ஒண்ணு கொண்டு போக மாட்டோம், ஒண்ணும் கொண்டு வரவும் இல்லை. இருக்கிற வரைக்கும் உண்மையா அன்பா ஆரோக்கியமா சந்தோஷமா இருந்துட்டு வாழ்க்கையை முடிச்சுட்டு போயிட்டு இருப்போம். அடுத்தது வந்து கோசாலையை பார்ப்போம்.
ஏழாவது.
எங்க படிக்கிற?
இங்கே தமிழ்.
எங்க வீடு அங்கயா?
ஆஹா.
இங்கிட்டு இல்லையா? அப்படியா? தெப்பம்பட்டியா? சரி சரி. ஆமா, தெப்பம்பட்டியே நாங்க வாரோம்னு சொல்லிட்டு போனோம். அம்மாட்ட போகும்போதுன்னா ஆமா உங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க. என்ன புக்கு, பேனா, பேகு, ட்ரெஸ்ஸு. இங்க இருக்க மலைவாழ் மக்கள் தெரியுமா? அங்கெல்லாம் பசங்க உங்களுக்கு தெரியுமா? அங்க அவங்க சொல்லியிருப்பாங்கல்ல. எல்லாத்தையும் விட்டுட்டீங்களே. ட்ரெஸ் போச்சு, பரோட்டா போச்சு, சால்னா போச்சு. இவங்க கூட சேர்ந்தாலும் எப்படி தெரியுமா? தூக்கிட்டு வாங்க முத. ஆமா, அந்த மாட்டு கொட்டாயில கட்டி வச்சு அடிப்போம். வாடா, நான் ஒண்ணும் பண்ண மாட்டேன், அண்ணன்டா, வாடா வாடா. வரமாட்டியா? ஏன்? அப்படியே பாருங்க, பின்னாடி பாருங்க, அப்படியே அந்த சிவனும் பார்வதி காட்சி அளிக்கிறது மாதிரி இருக்கா? அந்த இயற்கை அந்த நம்மளுக்கு எவ்வளவு கொடுத்துருக்கு பாருங்க. இதெல்லாம் நம்ம வந்து எப்பயுமே இதெல்லாம் நம்ம செயற்கையினால எப்பயுமே செய்யவே முடியாது. இப்படி ஒரு இடத்துல, இப்படி ஒரு அமைதியான இடத்துல இங்க வந்துட்டு போனாதான் தெரியும். நான் வீடியோக்காக சொல்றேன்னு நினைக்க வேண்டாம், நீங்க இந்த எல்லைக்கு வந்துட்டு போனாதான் தெரியும் அதோட அருமை. எல்லா அமாவாசைக்கும் இங்க பூஜை நடக்கும். வந்தா இயற்கையை நல்லா பார்த்துட்டு பாருங்க. இந்த மலை எவ்வளவு பெரிய மலையா இருக்குன்னு பாருங்க. இந்த மலை அடிவாரத்துல நம்மளுக்கு கோயில் அமைஞ்சிருக்கு. அருமையான ஒரு ஏரியா, நல்லா இருக்கும், நிம்மதியா இருக்கும், நிம்மதியா இருக்கும். வந்து எந்த சத்தம் சவுண்டு எதுவுமே இல்லாம நல்லா அமைதியா இருக்கும். இன்னும் கோயில் வேலை நிறைய முடிய வேண்டியிருக்கு. இன்னும் நான் இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு, கொஞ்சம் கொஞ்சமா தான் ஆகும். ஏன்னா நம்ம யார்கிட்டயும் டொனேஷன் வாங்கிலாம் செய்யறது இல்ல, எப்படியோ ஆட்டோமேட்டிக்கா நடந்துட்டு இருக்குன்னு வைங்க கடவுள் புண்ணியத்துல. வாங்க நான் கோசாலை போய் பார்ப்போம். ஆமாங்க, நான் சொன்னேன்ல கோசாலை, இதாங்க கோசாலை கட்டியிருக்காங்க. இந்த 3 கண்டுக்குட்டி இப்போ வாங்கியிருக்கு. 3 காளை மாடு வந்து ஜல்லிட்டு விட வளர்த்து ஜல்லிட்டு மாடு விடுறதுக்கு. ஆமா, காடி வாசல் இதை இதுதான் முத கழட்டி விடணும். ஆமா, இல்ல பரிசை பூரா அழட்டி வரணும் முட்டி தூக்கினா. ஆமா, சரின்ற. இதாங்க கோசாலை. இது கோசாலை எதுக்கு வளர்க்குறாங்கன்னா, அம்மா வந்து இங்க வார பக்தருக்கு பால் டீ அவங்களுக்கு வேண்ட நம்மளுக்கு தான் நம்மளுக்கு தேவைக்கு கோ பூஜை நடத்துறதுக்கு அதுக்காகவே கட்டியிருக்காங்க அம்மா. அம்மா வீடு எப்படி கட்டியிருக்காங்க பாத்தீங்கன்னா, கோசாலை எவ்வளவு பேர் தான் கட்டியிருக்காங்க பாருங்க. வாங்க உள்ள போய் பார்ப்போம்.
இதான் கோசாலை. இன்னும் அங்க வந்து இன்னும் செட்டில் ஆகாதனால இன்னும் அதெல்லாம் வாங்காம இருக்கு. ஆனா எல்லாம் கட்டி ரெடியா வச்சிருக்கு. மெயினா வந்து கோசாலை அம்மாவுக்கு வந்து இந்த மாடு, நாய், கண்டுக்குட்டி இப்படி எல்லா உயிரினம் மேல ரொம்ப அன்பா தான் இருப்பாங்க. அதனால இதை கட்டியிருக்காங்க. மெயினா வந்து நான் அப்ப சொன்னேன், நிறைய மாடு வளர்த்து அந்த பாலெல்லாம் பீச்சு, அம்மாவோட மனசை பாருங்களேன், அந்த பாலெல்லாம் பீச்சு இங்க மலைவாழ் மக்கள் அவங்க வந்து டீ கூட அதிகமாக வாங்கி குடிக்காதுங்க, பால் அங்க போறதுக்குலாம் வசதி கிடையாது. அந்த மக்களுக்கு இந்த பாலை பூரா டெய்லி பீச்சு பீச்சு அந்த மக்களுக்கு அங்க கொண்டு போய் கொடுக்கணும். ஏன்னா சின்ன குழந்தைங்க, பெரியவங்க எல்லாமே இருக்காங்க. அவங்களுக்கு தானமா பால் தானமா கொடுக்கணுன்றதுக்காகவே இந்த கோசாலையை கட்டியிருக்காங்க. இன்னும் மாடெல்லாம் வரல. கடவுள் புண்ணியத்துல, அந்த நாகம்மா சக்தி புண்ணியத்துல எல்லாமே நல்லபடியா நடக்கும் நான் நம்புறேன். நடக்கும், நல்லதை நினைச்சா கண்டிப்பா நல்லதே நடக்கும். என்ன அதான் உண்மை. நம்ம என்ன உள்ள என்ன இருக்கோ அதான் வெளியில வரும். நம்ம எந்த விதை நடுறோமோ அந்த செடி தான் முளைக்கும். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. வாங்க அடுத்த கிச்சனை பார்ப்போம். வீட்டோட உலகமே உன்னை பார்க்கும்டா, எவ்வளவு பேர் பார்ப்பாங்க. ரெடியா? 1 2 3. இதான் கிச்சனு. அம்மா உட்காந்துருக்காங்க பாருங்க, அம்மா உட்காந்துருக்காங்க. அம்மாவோட பிள்ளைங்க இது எல்லாமே பிள்ளைங்க, பக்தர் கிடையாது, இது எல்லாமே அம்மாவோட பிள்ளைங்க தான். பிள்ளைங்க, பேரன், புள்ள, பேரன், அப்படிதான் இங்க ஃபேமிலி. கொள்ளு பேரன், பாட்டி, அம்மத்தான், அப்படிதான் இந்த ஃபேமிலி வந்து. இது வந்து கோயில், பக்தரு அப்படி இது இல்லாம நம்ம உள்ள ஒரு குடும்பம் இருக்க சந்தோஷமா இருப்போமே. ஏன்னா இப்படி ஒரு இடம் அமைய போய் தான் எல்லாரும் பார்க்க வராங்க, அம்மாவை பார்க்க வராங்க, அம்மாவுக்கு அவங்கள பார்க்க முடியுது, நம்ம மனசுல இருக்க கவலையை சொல்ல முடியுது, அம்மா அதுக்கான ஒரு ஆறுதலை சொல்றாங்க. அப்ப வந்து அந்த அளவுக்கு அவங்க பாருங்க எப்படி உட்காந்து பேசிட்டு இருக்காங்க அம்மாட்ட. இதுதான் இங்க நடக்க, வேற ஒன்றும் இல்லை. வாங்க உள்ள கிச்சனை பார்க்கலாம். பண்ணி அன்னதானம் பண்ணோம். இங்கதான் அன்னதானம். ஆமா, இதுதான் கிச்சனு. இன்னும் வேலை முடியல, கொஞ்சம் கொஞ்சமா தான் வேலை முடியணும். கொஞ்சம் கொஞ்சமா அதை பார்த்துட்டு இருக்கான். பாக்கி எல்லாம் செட்டப் இருக்கு. ஆனா அமாவாசை அன்னைக்கு நீங்க வந்தீங்க, இந்த வழி கோயிலுக்கு வந்தீங்களாக்கும் இங்க நின்று சாமி கும்பிட்டு அன்னதானம் பண்ணி சாப்பிட்டு போங்க. ஆமா, நல்லா விசேஷமா இருக்கும். ஆமா, இந்த 2 கடா கூட்டி அடுத்த வருஷம் மாசிக்கு வெட்டுவோம் இந்த 3 கடாயும். ஆமா, அன்னைக்கு கடா விருது, இந்த கடாவை முத வெட்டுறது, ஒரே வெட்டு. பேசாம இரு.
ஆமாங்க அண்ணே, பொய் எதுவும் சொல்லல.
அம்மா என்னங்கம்மா? ம்,
எல்லாமே
ரவி, நம்ம எல்லாரும் போறோம்.
போ, கண்டிப்பா போவோம்மா, கண்டிப்பா போவோம்.
ஏன் அமாவாசையில பொய் சொல்லக்கூடாதுன்னு.
ரெடியா வச்சிருக்கேன், போறாதீங்க.
ஆமா,
போலாம் தங்கம், பிள்ளை லீவு டயத்துல.
என்னப்பா சொல்லுங்க, நீங்களும் எடுங்க.
போலாம்டா, போலாம்.
கண்டிப்பா என்ன சொல்லாதீங்க.
இப்பதான் பாஸ்போர்ட் தேவையில்லை. இப்ப மலேசியா, தாய்லாந்துக்கெல்லாம் பாஸ்போர்ட் இப்ப இல்ல.
தேவையில்லையாமா?
நம்ம போய்க்கெல்லாம் வந்துக்கல இப்ப.
போயிடலாம், போகணும் தேவையில்லை, போயிடுவோம் வாங்க.
ம், ஆமா, போலாம்ப்பா, போலாம் போலாம்.
கண்டிப்பா போ.
இப்ப என்ன?
நம்மளும் போறோம், கபாலி ஷூட் பண்ண இடத்துக்கு போறோம், எல்லாமே பண்றோம்.
ம்
ஓகேப்பா.
ம்,
ஆமா. ஓ,
ட்ரெஸ் எல்லாம் இப்படிதானா?
அம்மா போயிட்டாங்களே.
ட்ரெஸ் எல்லாம் இப்படிதான் போடுவீங்களா இல்ல வேற ஏதாவது?
ஆமா, நான்லாம் இப்ப இதே காஸ்டியூம்ல தான் வருவேன், மாற விட மாட்டேன்.
என்னப்பா ராவி, நீ எப்படி வருவ?
நான் எப்பயும் இப்படிதாம்மா.
நம்ம எப்பயும் மாதிரி
நான் இப்படி வேட்டியை கூட கையில வேட்டி கூட கட்டி நான் பாட்டுக்கு வருவான்.
அதுக்கு ஒரு பேண்ட் ஒரு டாப் எல்லாம் நம்மளால எடுக்க முடியாது, நான் போட மாட்டேன்ப்பா. இது போதும்.
எப்பயும் ஒரே மாதிரிதான், எப்பயும் நம்ம ஒரே மாதிரிதான். என்ன அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. நான் யாரு, நான் எங்க இருந்து வந்தேன், நான் எப்படி வந்தேன், நான் இந்த நிலைமைக்கு நான் எப்படி வந்தேன், நான் இந்த நிலைமைக்கு வர்றதுக்கு யாரெல்லாம் காரணம் இருந்தாங்க இன்னும் எனக்கு நல்லாவே தெரியும். அப்போ இந்த திடீர்னு ஒரு மாற்றம் தெரியாது. அன்னைக்கு ரவி தான், இன்னைக்கு ரவி தான், அன்னைக்கு தங்கத்துரை தான், இன்னைக்கு தங்கத்துரை தான், எப்பயும் ஒரே மாதிரி தான் இருப்போம். அப்ப ஆளுக்கு தகுந்து நடிக்கிறது, வருமானத்துக்கு தகுந்து ஒரு ஆளை நைஸ் பண்ணி பேசுறது, ஒரு ஆளுகிட்ட பொய்யான வாழ்க்கை வாழுறது, அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. அது வந்து நிலைக்காது மாமா, அது வந்து நிலைக்காது, நிலைக்காது. நம்ம நேரா போனா நேரா ஆண்டி வெட்டிக்கு நேரா போகலாம். இந்த மலை மேல ஏறி போனா நேதான மாதிரி போய் கரடி பிடிச்சி தூக்கி தின்னு விட்டு போயிடும். அதான் உண்மை. இருக்க அன்னைக்கு உண்மையா இருப்பான். அப்படியெல்லாம் புதுசாவெல்லாம் ஒண்ணு நம்மளுக்கு ஒண்ணு பண்ண தெரியாது. ஓகே சரி போம்மா. ஆளு எலெக்ஷன் ஓட்டு கட்டு வரும்போது இப்படியே இப்படியே வரட்டு ரெண்டு அம்மாவும்.
சூப்பர்.
எங்களுக்கு ஓட்டும் வேணாம், யாரும் எதுவும் வேணாம்ப்பா. எங்களுக்கு இந்த செடி கொடி போதும்,
அம்மா போதும்.
இந்த செடி கொடி போதுமா?
அம்மா போதும், எனக்கு ஒண்ணுமே வேணாம். அந்த இருக்கு தங்கம் முத்தா பேசிக்கிட்டு வச்சுக்கிட்டு.
போம்மா, என்ன வேணும்?